உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha. இந்த முக்கோண கனெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த கொல்கத்தாவினுடைய வழக்கில் ரெண்டு நண்பர்களுடைய சதி இடம்பெற்றிருக்கா அப்படின்ற வேற ஒரு ஆங்கிளில் இன்வெஸ்டிகேஷன் வந்து சிபிஐ பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். குற்றம் சாட்டப்பட்ட பிரைம் சஸ்பெக்டாக கருதக்கூடிய அந்த sanjay roy அவன் வந்து அந்த செமினார் ஹாலுக்கு போனதுக்கு வேற ஒரு ரீசன் இப்போ புதுசாக சொல்லியிருக்கான். அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆர்ஜிக்கல் மருத்துவமனையுடைய எக்ஸ் முதல்வர் சந்தீப் கோஸ் கைது பண்ணியிருக்காங்க. அந்த கைதிக்கு பின்னாடி ஒரு சில பகீரான விஷயங்கள்லாம் வெளியே வந்திருக்கு. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும், கொல்கத்தாவில் ஆகஸ்ட் 9ஆம் தேதி அந்த பெண் டாக்டருக்கான சம்பவம் வந்து நடந்ததுக்கப்புறம் ஆகஸ்ட் 13ஆம் தேதி என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த கேஸை எடுத்துகிட்டு போய் சிபிஐ கிட்ட வந்து ஒப்படைச்சாங்க. சிபிஐ கிட்ட ஒப்படைச்ச உடனே ஒரு சில மணி நேரங்களில் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த செமினார் ஹாலுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு ரூம் வந்து ரெனோவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு டப்பு டப்பு டப்புன்னு உடைக்கப்பட்டது. உடைக்கப்படும் போது போராட்டக்காரர்களுக்கு என்னப்பா இப்படி உடைக்கிறீங்க, நீங்கள் எவிடன்ஸ் அளிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி பரபரப்பாக போச்சு இல்லைங்களா? இதை பற்றி இப்போ சிபிஐ வந்து விசாரிச்சிருக்காங்க. என்ன விசாரிச்சிருக்காங்க அப்படின்னா, அந்த ரெனோவேஷன் பண்ணது பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட், ஸோ பொதுப்பணித்துறை தான் வந்து பண்ணியிருக்கிறாங்க, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஹாஸ்பிட்டல் அப்படின்றதுனால. அப்போ அந்த பொதுப்பணித்துறை கிட்டக்க யாருப்பா இதை பண்ண சொன்னா? ஏன்னா அந்த டாக்டர்ஸ்லாம் கேட்டாங்க, போராட்டத்தில் வந்த டாக்டர்ஸ்லாம் கேட்டாங்க, ரெனோவேஷனை பல வருஷமாக பண்ணணும்னு கேட்டுட்டு இருந்தோம், அப்போல்லாம் பண்ணலை, இப்போ திடுதிப்புன்னு ஒரு கிரைம் சீன் நடந்தவொடனே பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போராட்டக்காரர்கள்லாம் கேட்டிருந்தாங்க இல்லையா? இதே டவுட்டு சிபிஐ கிட்டே வந்து சிபிஐ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிடபிள்யூடி உங்களை யார் வந்து இதை பண்ண சொன்னா? ஏன்னா சிபிஐ சொன்ன உடனே பாதியிலே நிறுத்திட்டாங்க, இருந்தாலும் எவிடன்ஸ் அளிக்கப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்குது. இதை யார் பண்ண சொன்னால், இதுக்கு டாக்குமெண்ட் எப்படி வந்துச்சு இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து அப்படின்னு பார்க்கும்போது தான் உள்ள ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்குது. ஆகஸ்ட் 9ஆம் தேதி இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஆகஸ்ட் 10ஆம் தேதி இந்த ஆர்ஜிகர் மருத்துவமனையிலிருந்து ஒரு சீனியர் doctor, அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு சீனியர் doctor என்ன பண்ணியிருக்காரு, அந்த டாக்குமெண்ட் அனுப்பியிருக்காரு. பிடபிள்யூடியை உடனே அனுப்பி விடுங்க, இங்கே ரெனோவேஷன் ஒர்க்கு உடனடியாக நடந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு டாக்குமெண்ட் வந்து அனுப்பி விட்டுருக்காங்க. ஸோ இந்த சீனியர் doctor யார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் உள்ளே போய் சிபிஐ பார்க்கும்போது இந்த சீனியர் டாக்டரும் அந்த சந்தீப் கோஸ் இருக்கார்ல, அந்த சந்தீப் கோஸ் இருவரையும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இடமாற்றம் பண்ணியிருக்காங்க இந்த இன்சிடென்ட் நடந்தோடனே. அப்போ அந்த சீனியர் doctor யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் தெரிய வந்திருக்கு, சந்தீப் கோஸும் சீனியர் டாக்டரும் ரொம்ப நெருக்கமானவர்கள் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அப்போ அந்த சீனியர் doctor அவரே வந்து ரெனோவேஷன் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்டை பிடபிள்யூடிக்கு அனுப்பியிருக்காரா, அப்படி இல்லைன்னா வேறு யாராவது சொல்லி தூண்டுதலின் பெயரில் அவர் இதை செய்திருக்கிறாரா? ஏன்னா ரெனோவேஷன் அப்படின்றது ஒரு நடக்கும்போது எல்லாருக்கும் தெரியும், அந்த செமினார் ஹால் பக்கத்தில் நடக்கும்போது எவிடன்ஸ் அழிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இதில் ஏதாவது ப்ரீ பிளான்டு இருக்கா அப்படின்ற ஆங்கிள்லையும் சிபிஐ விசாரிச்சுட்டு வர்றாங்க. இந்த sanjay roy இவன் தான் வந்து முக்கிய குற்றவாளியாக வந்து கருதப்பட்டுட்டு இருக்கான். கோர்ட்டு தான் யார் குற்றவாளின்றதை முடிவு பண்ணணும். ஆனால் இந்த சஞ்சய் ராய்க்கு சிவிக் வாலண்டியர் அப்படின்ற ஒரு பதவி கொடுத்தது மட்டும் இல்லாமல், அங்கே கொல்கத்தா போலீஸினுடைய பைக்கை யூஸ் பண்ணது மட்டும் இல்லாமல், 5 லிட்டர் பெட்ரோல் பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல், அந்த ஹாஸ்பிட்டலில் எங்கே போகிறதுக்கும் ஒரு அக்சஸ் அப்படின்ற ஒரு விஷயம் அவனுக்கு இயல்பாக வந்து கிடச்சிருக்கு. யார் இவனுக்கு இவ்வளவு சலுகைகள் கொடுத்துருக்கா அப்படின்ற ஒரு ஆங்கிள் வந்து பார்க்கும்போது அனுப் தத்தா அப்படின்னு சொல்லிட்டு கொல்கத்தாவை சேர்ந்த அசிஸ்டன்ட் சப் இன்ஸ்பெக்டர் இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சஞ்சய் ராய்க்கு வந்து இவ்வளோ சலுகைகள் வந்து கொடுக்கறதுக்கு காரணமாக இருந்திருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த அனுப் தத்தா அப்படின்றவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி சிவிக் வாலண்டியர்ஸை நிறைய பேரை இவர் தான் வந்து கூட்டிகிட்டு வர்றது. இதுலையும் இந்த சஞ்சய் ராய்க்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, போலீஸ் இன்ஸ்பெக்டர்ஸ் இல்லை போலீஸ் யாருக்காவது உடல்நிலை வந்து பாதிக்கப்பட்டால் ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கிறதுக்காக அந்த சஞ்சய் ராயை வச்சிருந்திருக்காங்க. ஒருவேளை போலீஸினுடைய உறவினர் யாருக்காவது வந்து உடம்பு சரியில்லைனாலும் அவங்கள பார்த்துக்கிறதுக்காக இவனை வந்து பதவியில் அமைச்சிருக்காங்க. இந்த சிவிக் வாலண்டியர் அப்படின்ற ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த பைக்கு அதில் கொல்கத்தா போலீஸ்ன்னு இருந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அந்த பைக்கு கமிஷனர் பேரில் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி வேலைகளுக்கு யாருக்கு பைக் வாங்கி கொடுத்தாலும் அது கமிஷனர் பேரில் தான் வரும் அப்படின்றதும் சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஆனால் இந்த கேஸில் இந்த அனுப் தத்தா அவருடைய பேர் ஏன் அடிபடுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த அனுப் தத்தா அசிஸ்டன்ட் சப் இன்ஸ்பெக்டர் அப்படின்றவர் அவருக்கு sanjay roy ஆகஸ்ட் 9ஆம் தேதி கால் பண்ணியிருக்கான் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அப்போ சஞ்சய் ராய்க்கு வந்து இவர் ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அதை அவன் போய் பண்ணிட்டு வந்திருக்கானா? அப்படி இல்லை அப்படின்னா இவன் பண்ணிட்டு வந்துட்டு ஏதாவது வந்து தடயங்களை அழிக்கிறதுக்கு என்ன மாதிரி பேசுறதுன்னு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இந்த அனுப் தத்தா அப்படின்றவர் வந்து சப்போர்ட்டிவாக இருந்திருக்காரா அப்படின்ற ஆங்கிளையும் சிபிஐ வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அனுப் தத்தாவும் சஞ்சய் ராயும் ரொம்ப க்ளோஸ் அப்படின்றதுக்கு சோசியல் மீடியாலே நிறையா ஃபோட்டோஸ் வந்து வந்திருக்கு. குரூப் குரூப்பாக உட்காந்து இவங்கெல்லாம் வந்து ரொம்ப கேஷுவலாக ஒரு சில சாட்டர்டேலாம் மீட் பண்ணால் ஒரு போஸ்ட் வந்து கொடுப்பாங்கல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி மீட் பண்ணுற ஒரு ஃபோட்டோஸ் இதெல்லாம் வந்து வெளியே வந்திருக்கு சோசியல் மீடியாவில். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஆழமாக போய் பார்க்கும்போது இந்த அனுப் தத்தா அப்படின்ற இந்த police officer assistant sub inspector அவர்கள் அவர் வந்து சந்தீப் கோஸோடையும் நெருக்கமாக இருந்திருக்காரு அப்படின்ற ஒரு விஷயமும் தெரிய வருது. உங்களுக்கு புரியுதா? ஏற்கனவே வந்து ஒரு சீனியர் doctor அவர்கள் வந்து பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட் கிட்ட சொல்லி ரெனோவேஷன் அப்படின்றதுக்கு சப்போர்ட் பண்ணவரும் சந்தீப் கோஸ்க்கு நெருக்கமானவர். பாயிண்ட் நம்பர் 1. ரெண்டாவது, இந்த ஏஎஸ்ஐ அசிஸ்டன்ட் சப் இன்ஸ்பெக்டர் அவர்களும் சந்தீப் கோஸ் அவர்களுக்கு நெருக்கமாக இருக்காரு. இவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்கள் இங்கே கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா sanjay roy அவனுடைய கனெக்ஷனும் உள்ள வந்து வருது. அப்போது இந்த அனூப் தத்தா அவர்களுக்கும் ஒரு உண்மை கண்டறியும் சோதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவர் போலீஸ் ஆஃபீஸர், இதில் வந்து இந்த கனெக்ஷனுக்குள்ளே வர்றாரு, அவரையும் கண்டறியும் சோதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ வந்து கோர்ட்டுக்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ இந்த க்ளோஸ்னஸ்க்கு பின்னாடி ஏதாவது இருக்கா அப்படின்ற ஆங்கிளில் சிபிஐ விசாரிக்கிறதா நார்த் இந்தியா மீடியாலாம் வந்து தெரிவிக்கிறாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் sanjay roy ஜெயிலில் போடும்போது அவன் வந்து என்ன கேட்டிருக்கணும், என்ன கொடுக்குறாங்களோ அதை சாப்பிட்டுட்டு இருந்திருக்கணும். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த சப்பாத்தி கொடுப்பாங்க, அந்த பருப்பு வெஜிடபிள் மாதிரி கொடுப்பாங்களே, ஸோ அது கொடுப்பாங்கல்ல, அது வேணாம் எனக்கு வந்து முட்டை நூடுல்ஸ் தான் வேணும் அப்படின்ற மாதிரி அடம்பிடிச்சது மட்டும் இல்லாமல் அவன் வந்து உண்மை கண்டறியும் சோதனையில் சொல்லியிருந்தான்ல, ஏன்னா உண்மை கண்டறியும் சோதனையை எவிடன்ஸாக எடுக்க மாட்டாங்க, இருந்தாலும் உண்மை கண்டறியும் சோதனை அப்படின்றது எதுக்காக பண்ணாங்க அப்படின்னா, இந்த sanjay roy தவிர வேற யாராவது இருக்காங்களா இதில் அப்படின்ற மாதிரி மானிட்டர் பண்ணுறதுக்காகவும் செக் பண்ணுறதுக்காகவும் பண்ணாங்க. அப்படி பண்ணும்போது நான் நிரபராதி அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் sanjay roy என்ன சொன்னான்னா, எதுக்காக நீ அங்கே போனப்பா, எப்பா தேர்ட் ஃப்ளோரு செமினார் ஹாலு எதுக்கு போன நீ, அந்த டைமில் எதுக்கு போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் எதுக்காக போனேன்னா என்னோட பேஷண்ட் ஒருத்தவருக்கு வந்து ஆக்சிஜன் சிலிண்டர் தேவைப்பட்டுச்சு, doctor ஒருத்தவரை பார்க்க வேண்டியது இருந்தது, அவர் அங்கே இருக்காரான்னு பார்க்குறதுக்காக நான் தேர்ட் ஃப்ளோர் போனேன் அப்படின்ற ஆங்கிளில் வந்து சொல்லியிருக்கான். சொன்னது மட்டும் இல்லாமல் தேர்ட் ஃப்ளோர் போகும்போதே அங்கே ஒருத்தவங்க உயிரற்ற நிலையில் இருந்தாங்க, அவங்கள சுற்றி உதிரம்லாம் இருந்துச்சு. இதை பார்த்தோன்னே எனக்கு பயம் வந்துருச்சு, ஓடி வந்தேன், அதனால என்னுடைய அந்த ப்ளூடூத் வந்து உடஞ்சி விழுந்துருச்சுப்பா, நான் ஓடி வந்துட்டேன், அது நான் என்ன பண்ணுவேன், நான் பயந்து ஓடி வந்துட்டேன் அப்படின்ற ஆங்கிளில் அவன் வந்து உண்மை கண்டறியும் சோதனையில் சொல்லியிருக்கான். சொன்னதுக்கப்புறமா சிபிஐ என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எப்பா நீ பயந்து போய் வந்துட்ட அப்படின்னா நீ வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு துறையில தான் இருக்க, தன்னார்வ தொண்டாளர், உனக்கு போலீஸோட நாமெல்லாம் நார்மலான ஆட்களை விட அதிகமாக தெரியும். அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும், ஃபஸ்ட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். ஏன் இன்ஃபார்ம் பண்ணலை அப்படின்ற ஒரு பெரிய கொஷினை வந்து கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விக்டிமினுடைய நகை விரல்ல இந்த sanjay ராயினுடைய அந்த உதிரமும் ஸ்கின்னும் இருந்ததாக வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்கல்ல, அதை இன்னும் டீட்டெயில்டாக அதுக்கான டெஸ்ட்டை வந்து இன்னும் டீட்டெயில்டாக பண்ணி அந்த எவிடன்ஸையும் சமர்ப்பிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா sanjay roy தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு கருதப்படுறது மட்டும் இல்லாமல் அவன் சம்மந்தமாக ஏகப்பட்ட எவிடன்ஸ் வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இவன் டக்குன்னு இப்படி ஒரு ட்விஸ்ட் அடித்து நான் தேர்ட் ஃப்ளோர் போனதுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு சொல்கிறது சிபிஐலேருந்து எல்லாருக்குமே வந்து ஷாக்கிங்காக இருக்குது. இப்படி குழப்பிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவன் தேர்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு யார் அக்சஸ் கொடுத்தது? ஏன்னா எல்லாராலையும் தேர்ட் ஃப்ளோர் போக முடியாது, செமினார் காலம் அந்த இதுக்குள்ளே போக முடியாது. அங்கே வந்து கார்டெலாம் இருக்கணும், அங்கே சேஃப் கார்டு பண்ணுறதுக்கு பாதுகாவலர்லாம் அங்கே இருக்கணும். அப்போ அந்த சேஃப் கார்டு பண்ணுற ஆட்கள் எங்கே போனாங்க அந்த டைமில்? ஸோ அவங்கக்கிட்டையும் உண்மை கண்டறியும் சோதனை ஒரு அரௌண்ட் ஒரு 10 பேர்கிட்டக்க உண்மை கண்டறியும் சோதனை நடத்தப்படுவதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருந்த 4 ஜூனியர் டாக்டர்ஸ், அந்த டைமில் இருந்த 4 ஜூனியர் டாக்டர்ஸ், ஒரு மெயின் doctor, ஸோ 5 பேர்கிட்டையும் உண்மை கண்டறியும் சோதனை நடத்தப்படுவதாக சொல்லப்படுது. அடுத்து சிபிஐ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, எக்ஸ் முதல்வராக இருக்கக்கூடிய சந்தீப் கவுஸ் கிட்டக்க நீங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய விதத்தில் தான் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. அப்போ உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வந்து இருந்திருக்கும். அப்படி இருக்கும்போது மறுபடியும் இந்த பெண்ணினுடைய உடலை உடல் கூராய்வு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அஸ் அ டாக்டராக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து அவங்களுடைய உடலை வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் இல்லை, இந்த ஹாஸ்பிட்டலே இதுக்கான ஸ்பெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது ரொம்ப அவசர அவசரமாக உடலை தகனம் செய்கிறதுக்கு நீங்கள் எப்படி ஒத்துக்கிட்டீங்க? அது மட்டும் இல்லாமல் நள்ளிரவில் அந்த உடல் தகனம் செய்யப்பட்டிருக்கு. அங்கே வந்து 3 பேருடைய உடல் இருந்திருக்கு. ஆனால் இந்த பொண்ணை புஷ் பண்ணி சீக்கிரம் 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 அப்படின்னு சொல்லிட்டு தகனம் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்ற ஆங்கிள்லையும் சிபிஐ வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீக்கு இன்னும் பரபரப்பாக 3 ஆடியோவும் வந்து நார்த் இந்தியா நியூஸ் மீடியாவில் வெளியானது. என்ன 3 ஆடியோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி ஹாஸ்பிட்டலில் இருந்து 10:53க்கு அரவுண்டு ஃபஸ்ட்டு ஒரு கால் வந்திருக்கு. 71 செகண்ட்ஸ் ஒரு பொண்ணு பேசியிருக்காங்க. அவங்க வந்து ஆர்ஜிக்கல் மருத்துவமனையில் நான் வந்து அசிஸ்டன்ட் சூப்பரண்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது காலில் ஒரு பையன் பேசியிருக்காங்க, ஒரு ஆண் பேசியிருக்காங்க. அவங்க ஒரு 46 செகண்ட் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் மூணாவது ஃபஸ்ட்டு பேசிச்சே பொண்ணு, அந்த சூப்பரண்டாக இருக்கேன்னு சொன்ன பொண்ணு, அந்த பொண்ணு 28 செகண்ட் பேசியிருக்காங்க. ஸோ இந்த ஆடியோ வந்து லீக் ஆயிருக்கு. லீக்கான அந்த ஆடியோவில் என்ன சொல்லப்படுதுன்னா 3 விஷயம் தான் நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். 3 விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு உங்கள் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் வாங்க அப்படின்ற ஆங்கிளில். ரெண்டாவது ரொம்ப எமர்ஜென்சி, நீங்கள் வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்ற ஆங்கிளில். மூணாவது உங்கள் பொண்ணு அவங்களுடைய உயிரை அவங்களே மாய்த்து கொண்டார்கள் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் தான் வந்து பேரண்ட்ஸும் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி தான் எங்களுக்கு ஆர்ஜிக்கல் மருத்துவமனையிலேருந்து கால் வந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க சொன்ன மாதிரியே ஒரு ஆடியோவும் news channel, North India news channel வந்து லீக் பண்ணியிருந்தாங்க. லீக் பண்ணது மட்டும் இல்லாமல் இதை போலீஸ் என்ன சொல்லியிருக்குன்னா, போலீஸ் யாரும் கால் பண்ணலப்பா ஹாஸ்பிட்டல்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. அப்போ ஆர்ஜிக்கல் மருத்துவமனையிலேருந்து யார் கால் பண்ணா? இப்போ அந்த ஆடியோ வெளியே வந்திருக்கு. இந்த ஆடியோவை பேரண்ட்ஸ் வந்து லீக் பண்ணாங்களா இல்லை எப்படி லீக் ஆச்சு அப்படின்ற ஒரு ஆங்கிள்லையும் விசாரிக்கப்படுது. இதுவும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நார்த் இந்தியா நியூஸ் மீடியா வந்து சொல்றாங்க. இப்போ வந்து சந்தீப் கோஸை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எதற்காக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 14 இடங்கள்ல நிறைய சோதனைகள்லாம் இட்டாங்க. அவர் சம்மந்தப்பட்ட 14 இடங்கள்ல சோதனை இட்டதுக்கு அப்புறம் இந்த நிதி முறைகேடு சொன்ன மாதிரி நடந்திருக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இந்த அரெஸ்ட் பண்ண சமயத்தில் டாக்டர் கௌஷிக் அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்ட் பெங்கால் டாக்டருடைய ஃபோரம் அட்வைசர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பெண் டாக்டருடைய இந்த வழக்கில் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அந்த டாக்டருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சதுனால அந்த டாக்டரை சைலன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதுவும் வந்து மிகப்பெரிய அளவில் பரபரப்பாயிருக்கு. அது வந்து அவருடைய டவுட்டு. அந்த டவுட்டை வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா இதே டவுட்டு தான் வந்து அந்த டாக்டருடைய அம்மாவுக்கும் இருந்தது, அந்த விக்டிம் அவங்களுடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இருந்தது. என் பொண்ணுக்கு நிறைய விஷயங்கள் தெரியுமா, அதனால இப்படி நடந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆங்கிளில் போயிட்டு இருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது ஹிந்து தமிழில் வந்து ஒரு யூடியூப் சேனலில் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டிபி மாத்திரை வந்து குவாலிட்டியான மாத்திரையை அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து ஃபாரினுக்கு வந்து அனுப்பிட்டாங்க. அனுப்பிட்டு அங்கே வந்து போலி மாத்திரைகளை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அப்படி பயன்படுத்தும் போது இதை எதிர்த்து அந்த பெண் doctor கேட்டதன் காரணமாக அந்த பெண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒருவேளை உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, சந்தீப் கோஷ் ஏற்கனவே வந்து பயோ வேஸ்டேஜ் எல்லாத்தையும் வந்து பங்களாதேஷ்க்கு கடத்தியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே முன்னாடி ஒர்க் பண்ண அக்தர் அலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்ஜிக்கல் மருத்துவமனையுடைய துணை கண்காணிப்பாளர் ஏற்கனவே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தார். ஃபெயில் ஆகிற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நான் பாஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டும் 20%லேருந்து அவர் வந்து நிறையா முறைகேடுகள் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அக்தர் அலி அவர்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கம்ப்ளைண்ட்டையும் இப்போ வந்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டையும் பார்க்கும்போது நிறைய கேள்விகள் நமக்கு எழுது. ஸோ இதற்கு இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனுடைய விபியாக இருந்தவர் தான் இந்த சந்தீப் கோஷ். ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது மருத்துவத்துறைக்கே இழுக்கு, இந்த கேஸை ஹேண்டில் பண்ணதில் நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. அவங்க ஃபேமிலிக்கு இப்படி ஒரு இன்ஃபர்மேஷன், அவங்க பொண்ணு அவங்க உயிரை அவங்களே எடுத்துக்கிட்டாங்கன்ற ஆங்கிளில் ஒரு இன்ஃபர்மேஷன் போயிருக்கு அப்படின்னு வந்து தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய முறைகள் ஹேண்டில் பண்ண விதம் இருக்குது பார்த்தீங்களா. ஒரு இன்சிடென்ட் நடந்த உடனே முதல்வராக இப்படிலாம் ஹேண்டில் பண்ணியிருக்கக்கூடாது, நிறையா தவறுகள் இருக்க மாதிரி தெரியுது, இது மருத்துவத்துறைக்கு இழுக்கு, நாங்கள் ஐஎம்ஏனுடைய இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனுடைய விபி அப்படின்ற போஸ்ட்லேருந்து இவரை நீக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சந்தீப் கோஷை வந்து நீக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிதி முறைகேடுகள் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கைதும் பண்ணியிருக்காங்க. இது எல்லாம் வந்து இங்கே பரபரப்பாக வந்து நடந்துட்டுருக்கு. அதையும் தாண்டி மம்தா பானர்ஜி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரியான வன்புணர்வுகள் பண்ணுறவங்களுக்கு கூடிய சீக்கிரம் மரண தண்டனை கொடுக்குற மாதிரியான சட்டங்கள் நாங்கள் வந்து இங்கே வந்து நிறைவேற்றிட்டோம், இனிமேல் வந்து மேற்கு வங்கத்தில் இந்த மாதிரி தான் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக இந்த கொல்கத்தா டாக்டரினுடைய வழக்கில் எல்லாரும் எதிர்பார்க்கிறது நீதி, நீதி, நீதி மட்டும்தான். அது சீக்கிரம் கிடைக்கணும் அப்படின்றது தான் எல்லாருடைய வேண்டுகோளாகவும் இருக்குது. Thank you so much.